பார்ப்பேன்.
ம்.
ஆனால் இன்னைக்கு சும்மா வந்து இது ஒரு பதிவுன்னு இதுக்கு மாநில தலைமை வரைக்கும் கொண்டுட்டு போகிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய இதுப்பா?
இப்ப நீங்க இல்லக்கா, இப்ப நீங்க பிஜேபியில் என்ன பொறுப்பு? இல்லக்கா, பிஜேபியில் என்ன பொறுப்புல இருக்கீங்க?
மாநில செயற்குழு உறுப்பினர், மகளிர் அணி.
சிவகங்கை மாவட்டம் தான்.
ஆமாம், சிவகங்கை மாவட்டம் தான்.
அதில் அதான் இப்போ அதனால தான் வந்து இப்போ அண்ணாமலை நீங்கள் பேசுகிறதுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு வந்துக்கிருக்கு.
ஆமாம்,
ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறதுனால எதிர்ப்பு வந்துக்கிருக்கு.
ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறதுனால எதிர்ப்பு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அவரோட ஆதரவாளர்னு என்னை முத்திரை ஊற்றி என்னைய வந்து எந்த பொறுப்பும் வேறு வேலைகள் கொடுக்காம ஒதுக்குறாங்க.
ஆ. ஆ. இல்லைக்கா, இப்போ அண்ணாமலை வந்து பிஜேபியில் தானே இருக்காரு, வேற கட்சிக்கு போகலையே.
அதைத்தானே அதை கேட்க போனோம்னா பிரச்சனை தானேப்பா. இதை கேட்டேன்னா உடனே என்னை பொறுப்புல இருந்து தூக்குவாப்பா, வேற ஒன்றும் இல்லையா.
அதாவது வந்து பிஜேபியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கேள்வி வச்சீங்கன்னா வந்து பொறுப்புல தான் தூக்கிடுவாங்க.
பொறுப்புல இருந்து தூக்கிடுவாங்க.
ஆ. பிஜேபிக்குள்ளேயே வந்து இந்த உள்கட்சி பூசல்ல நடந்துக்கிறீங்க.
ஆமாம், அண்ணாமலையை பற்றி பேசவே கூடாதுன்ற.
அண்ணாமலை அதாவது BJP இவ்வளோ தூரம் இளைஞர் பட்டாளத்தில் வளர்ந்தது காரணமே அண்ணாமலை தானே?
அதைத்தான் இப்போ நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ இன்னைக்கு மாநாடு பிரிவுகள் மாநாடு நடத்துனீல கும்பகோணத்தில், இது நடத்துனதுக்கு காரணம் வந்து என்ன, இந்த மாநாட்டுனால என்ன சொல்ல வர, அவங்க ஒருத்தவங்க பதிவு போட்டிருந்தாங்க, இந்த மாநாட்டுனால என்ன நடத்தி சாதிச்சு கிழிச்சின்ற மாதிரி போட்டிருந்தாங்க அந்த அம்மா.
ஆ. ஆ ஆ ஆ.
அவங்க அமெரிக்காவில் இருக்காங்க, அவங்க ப்ரொஃபஸரு, அவங்க ரொம்ப வெல் எஜுகேட்டட் அந்த அம்மா, ரிட்டையர்டு பர்சனு.
சரி. ம் ம்.
அவங்க நல்லா போஸ்ட்டு போடுவாங்க. இந்த பிரிவுகள் மாநாடை நடத்தி என்னடா கிழிச்சின்ற மாதிரி அந்த அம்மா போட்டிருந்தாங்க.
சரி.
நானும் அதுக்கு தான் பதில் போட்டிருந்தேன். அண்ணாமலை இல்லாத கூட்டம் தான் அது, அண்ணாமலை இல்லாமல் எங்களால் கூட்டம் சேர்க்க முடியும்னு அமித்ஷாஜிட்ட காமிக்கிறதுக்காக இப்படி ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்கன்னு போட்டுட்டேன்.
ம். ம். இல்லை, நல்ல விஷயந்தான். இப்போ பிஜேபியிலேருந்து கூட்டம் நடத்துகிறாங்கன்னா அது நல்ல விஷயந்தான். ஆனால்
அமித்ஷா வந்து நம்பிக்கிட்டு இருந்தார்ல, அண்ணாமலைக்காக வர்ற கூட்டம் கூட்டம்னு சொல்லி நான் போகுது. இப்போ அண்ணாமலையே இந்த நிகழ்ச்சிக்கு வரல, நாங்கள் அந்த பிரிவுகள் மாநாடை நடத்தி காமிச்சிட்டோம்.
இல்லைக்கா, இப்போ இல்லை நம்ம வந்து இப்போ நான் நம்ம அகமுடையார் சமுதாயம், நான் மருது சேனையில் இருக்கேன், ஐடிவியில் இருக்கேன்.
ம் ம்
இப்போ நான் ஒரு தனியாக வந்து நம்ம சமுதாயத்துக்காகவும் இந்து மக்களுக்காகவும் Maruthiruvar Media வந்து இது இது பண்ணிக்கிருக்கேன்.
ம் ம்
அப்போ வந்து பிஜேபியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த தெரியாது.
ம் ம்
BJP வந்து அண்ணாமலை மாநில தலைவர் வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பிஜேபின்னு தெரிய ஆரம்பிச்சிச்சு தமிழ்நாட்டில்.
ம். எப்போ குக்கிராமம் வரைக்கும் போச்சுன்னா அது அவரால் மட்டும், மோடின்ற ஒரு முகமும் அண்ணாமலைன்ற ஒரு முகமும் தானே.
ஆமாம்.
இப்போ அதை தவிர
அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு.
யாருக்காவது கேட்டி ராவணன் சொன்னால் தெரியுமா?
ஆ.
ஆ, வானதியை சொன்னால் தெரியுமா? ஆமாம், இந்த தடவை எங்களை மாவட்டத்தில் ஒரு பொம்பளைய கோனார் வீட்டு பொம்பளைய போட்டிருக்காங்க
ஆ ஆ ஆ.
சிவகங்கை மாவட்டத்துக்கு.
இது அதான் இல்லைங்க்கா.
அதுக்கிட்ட வானதி வானதி அது வந்து இப்போ ப்ரோட்டோகால் படி போடாமல் தப்பாக போஸ்டர் அடிச்சிருந்துச்சு.